ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் இதெல்லாம் தமிழ் பேராங்க. யாராவது இப்படி பேர் வைப்பாங்களா? சார் பேர் என்ன? திருமாவளவன். சாருக்கு பேர் எங்கேருந்து வந்துச்சு? அந்த கரிகாலன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு இன்னொரு பேர் தான் திருமாவளவன். இப்போ தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள் எல்லாம் பார்ப்பன அடிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இதே திருமாவளவன் அவர்கள் ஏன் கரிகாலனுடைய இன்னொரு பேர் வச்சுருக்கீங்க? அவரும் தமிழ்நாட்டினுடைய அரசன் தானே. சரி, சோழ அரசனை சொல்லிட்டீங்க, சேர அரசர்கள் சொல்லிட்டீங்க, பாண்டிய அரசர்கள் சொல்லிட்டீங்க, இந்த விஜயநகர பேரரசு அது கூட வந்து அந்த பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லி இந்த விஜயநகரத்தையே கடந்து போயிட்டீங்களே, காரணம் என்ன? பாசம் ஒட்டுதோ? தமிழ் மன்னர்கள் எல்லாரும் உங்களுக்கு பார்ப்பன அடிமைகள் அப்படின்னா யாரை நீங்கள் உயர்த்தி பேசுகிறீங்க? சரி, இதெல்லாம் தமிழ் பேரான்னு கேட்டீங்கல்ல, ஸ்டாலின் தமிழ் பெயரா? உதயநிதி ஸ்டாலின் அதுவும் தமிழ் பெயரா? இல்லை வேறு ஏதாவது பெயர்கள் தமிழ் பெயராக இருக்கிறதா? அப்போ தமிழுக்காக நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? என்னப்பா இப்படி கேட்குற? நாங்கள் தான் அந்த தமிழ் தேசிய பேரெழுச்சி மாநாடு ஒன்று நடத்த போகிறோமே, யாருக்கு எதிராக? அண்ணன் சீமானுக்கு எதிராக தானே? இருங்க, சீமான் அவர்களும் பதிலுக்கு ஏதாவது செய்வார். அப்போ விசிகா வர்சஸ் நாம் தமிழர் கட்சியாக இருக்க வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி பார்க்கலாமா? இது ஆழமான அரசியல் சதுரங்கம். திமுக கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அசைன்மெண்ட்டில் விசிகாவினுடைய அசைன்மெண்ட் தான் ரொம்ப பெருசு. ஆனால் சீட்டு 2 தான் கொடுப்பாங்க, பட் அசைன்மெண்ட் மட்டும் பெருசு பெருசாக கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அமௌண்ட் ஏதாவது கொடுப்பாங்களாங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் உள்கட்சி ரகசியமாக செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்களே சில விஷயங்களை சொல்லியிருக்கார். திருமாவளவன் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு மாணவி யாரோ கேள்வி கேட்குறாங்க. அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்களே, மதம் மாறுதல் மட்டும்தான் இந்த மாதிரியான அடிமைத்துவத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரே ஒரு வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்போ மதம் மாற்றுவதற்கு நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் நான் நேரடியாக சொன்னால் சங்கிகள் என்னை வந்து கடிச்சு வச்சிருவாங்க. அதெல்லாம் நீங்கள் ரகசியமாக செய்ய வேண்டியது. எது? மதம் மாறுறது வந்து ரகசியமாக செய்ய வேண்டியது. இப்போ மதம் மாற்றி கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இங்கே ரகசியமாக செய்யப்பட வேண்டியது அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை திருமாவளவன் அவர்கள் கொடுக்கிறார். அப்போ இதே மாதிரி ரகசியமாக என்னெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அடுத்த அசைன்மெண்ட் என்னன்னா, ஆல்ரெடி திருமாவளவன் அவர்கள் அவங்களுடைய ஆதரவாளர்கள் அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தாலே நாம் தமிழர் கட்சியை கடிச்சு வைக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க, மெஜாரிட்டியான பர்சன்ஸ். அதுவும் பல வருடங்களாக, எனக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 வருஷமாக அவங்க அப்படியே தான் செஞ்சுக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாம் தமிழர் கட்சியை டீக்ரேட் பண்ணுறது, ஏன்னா விசிகா விட வளர்ந்துருச்சு, விசிகா விட அதிகமான தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு பேரெழுச்சி வந்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தை பற்றியான அறைகூவல்கள் அப்படிங்கிறது எல்லாமே அவங்க தான் செஞ்சிட்டு இருக்காங்க. தமிழர்களுக்கும் தமிழர் சார்ந்து இருக்கக்கூடிய இறைக்கும் அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய இயற்கை வளங்களுக்கும் போதுமான அரணாக இருப்பது நாம் தமிழர் கட்சி தான் அப்படிங்கிறது பரவலாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். ஒரே ஒரு எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி மாதிரி தைரியமாக விசிகா தனியாக நின்று பார்க்கட்டும், யார் கெத்து அப்படிங்கிறத மக்கள் சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த இடத்துல இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களை கொஞ்சம் நாட்களாகவே விமர்சித்து வந்தார் திருமாவளவன் அவர்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி அந்த கண்ணியத்தை அவங்க மீறவே இல்லை. திருமாவளவன் அவர்களை எந்த குறையும் சொல்லவே இல்லை. அடிக்கடி திருமாவளவன் அவர்கள் வந்து ரொம்ப கிராஸ் பண்ணிட்டு அவங்க வந்து தமிழ் தேசியம், போலி தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்கள், அவங்க வந்து கடப்பாறை எடுத்திருக்காங்க, அவங்க வந்து திராவிடத்தை அழிக்க பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கறதுக்கே ரொம்ப ட்ரை பண்ணுவார். இந்த முறை என்ன செஞ்சிட்டார்னா, உண்மையான தமிழ் தேசியத்தினுடைய பேரெழுச்சி மாநாடு நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். தமிழ் தேசியத்தை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க. ஆக்சுவலாக திருமாவளவன் அவர்கள் பேசுவது திராவிட தேசியம்தான். திராவிடமே ஒன்று இல்லை, அப்படி ஒரு இனமே இல்லைன்னு பேசினவரும் இதே திருமாவளவன் அவர்கள் தான். இது எல்லாத்துக்குமே சாலிடான எவிடன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது.
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்?
இதை யாராலையும் மறுக்க முடியாது. விசிகாவினுடைய தொண்டர்களாலும் மறுக்க முடியாது, நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளாலும் மறுக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல எல்லா விஷயங்களிலுமே அங்கே தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்கிறது ஈழத்துக்கு தனி நாடு கோரி கொடுப்பது தான் அப்படின்னு சொல்லி ஒரு கட்ட பேசினார். ஈழப்படுகொலை நடந்து முடிஞ்ச கொஞ்ச நாள், முள்ளிவாய்க்கால் படுகொலையெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. திருமாவளவன் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஸ்டேட்மெண்ட், இந்த ஸ்டேட்மெண்ட்டை திருமாவளவன் அவர்களாவே நினைச்சா கூட இனிமேல் மறுக்க முடியாது. அவர் சமீபத்தில் பேசினது, முள்ளிவாய்க்கால் படுகொலை நடந்து விட்டது, இந்தியாவில் வந்து அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்கள் மத்தியில் காங்கிரஸுக்கும் திமுகக்கும் ஏகப்பட்ட கெட்ட பெயர், இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்தவர்களுடைய கூட்டாளிகள் இந்த இரண்டு பேர் அப்படின்னு சொல்லி காங்கிரஸையும் திமுக போட்டு வகுந்து எடுத்துட்டு இருக்காங்களாம். இந்த நேரத்தில் திருமாவளவன் அவர்கள் மட்டும் தனியாக ஒரு கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டாராம். அதாவது இப்போ மக்கள் எல்லாரும் கோபத்தில் இருக்காங்க, இலங்கை படுகொலை நடந்திருக்கு, அதுக்கு திமுக காங்கிரஸ் தான் காரணம், நீங்கள் திமுக கூட்டணியில் இருக்கீங்க, நீங்கள் மட்டும் திமுக கூட்டணியை விட்டு விலகி வந்துட்டீங்கன்னா 40 தொகுதி நம்ம ஜெயிச்சிடலாம், திமுக 40 தொகுதியிலும் தோற்றுவிடும் அப்படின்னு சொல்லி மண்டையை கழுவுனாங்களாம். யார் மண்டையை? திருமாவளவன் அவர்களுடைய மண்டையை கழுவுனாங்களாம். அப்போ திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லிட்டாரு, இல்லை என்னுடைய மூத்த கட்சி நிர்வாகிகளுடன் நான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக எஸ்கேப் ஆகி மறுபடியும் நான் கருணாநிதி அவர்களுடன் பேசி, அன்றைய காலகட்டத்தில் வேறு யாருமே கருணாநிதி கூட, அதாவது திமுக கூட கூட்டணிக்கு நிற்கவே இல்லை, நான் மட்டும்தான் என்ன அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழ் ஈழப்படுகொலை எக்கேடு கெட்டு நடந்தால் எனக்கு என்ன, மாநாடு மயிலாட பார்த்துட்டு இருக்கக்கூடிய கூட்டத்துக்கு கூட நான் சேர்ந்து அன்றைய எலெக்ஷனை சந்தித்தேன், அதனால் 28 இடத்துல திமுக வென்றது அப்படின்னு சொல்லி ஒரு நபரால் மார்த்தட்டி சொல்ல முடிகிறது என்றால் தமிழ் தேசியத்துக்காக திருமாவளவன் அவர்கள் என்ன பேசப் போகிறார் அப்படிங்கிறது இதிலிருந்து நமக்கு புரிஞ்சிடும். ஸோ தமிழ் ஈழத்தை சார்ந்தவர்கள், தமிழ் தேசியத்தை சார்ந்தவர்கள், இல்லை தமிழர்களுடைய விடுதலை பற்றி பேசக்கூடிய நபர்கள், அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய நபர்கள், நீங்கள் யாராவது இந்த காணொலி பார்க்கிறீர்கள் என்றால் இதற்கான எவிடன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்புக்குள்ள வாங்க. கண்டிப்பாக அந்த URL, அதாவது திருமாவளவன் அவர்கள் இந்த வார்த்தையை பேசினது 2009 இதே ஈழப்படுகொலை முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பிறகு கூட்டணி வைத்ததில் நான் மட்டும்தான் கருணாநிதி கூட இருந்தேன், நான் மட்டும்தான் திமுக கூட இருந்தேன், அந்த தைரியத்தை நான் மட்டும்தான் காண்பித்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியத்துடன் பேசிட்டு இந்த பக்கமாக வந்து ராஜபக்சே கூட கை குலுக்கி அந்த வீடியோ எல்லாமே நமக்கு தெரியும். கேட்டால் என்னை முன்னாடி தள்ளி விட்டுட்டாங்க, ராஜபக்சேவை வாண்டடாக கையை பிடிச்சி இழுத்துட்டாரு அப்படிலாம் நிறைய முட்டுக்கலங்கு கொடுக்கப்பட்டது. அது எல்லாமே போலி தான், அவரே சிரிச்ச முகத்தில் கை கொடுத்தார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனாலும் இப்போ வந்து தமிழ் தேசியத்துக்காகவும் ஈழத்துக்காகவும் மீண்டும் நான் குரல் கொடுப்பேன், நான் தான் தமிழன் அப்படின்னு சொல்லி பேர் எழுச்சி தமிழன், ஆனால் இங்கே தமிழ்நாட்டு அரசர்கள் எல்லாம் அடிமைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் விஜயநகர பேரரசு அரசாங்கத்தை பற்றியோ அரசை பற்றியோ அங்கே இருக்கக்கூடிய மன்னர்களை பற்றியோ பேச மாட்டேங்காங்க. இப்போ நடக்கக்கூடிய மறைமுக மன்னராட்சி பற்றியும் பேச மாட்டேக்காரு. ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசியத்துக்கு நான் தான் காட்ஃபாதர் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்களை தள்ளிவிட்டு முன்னேறுவதற்கான ஒரு அசைன்மெண்ட்டாக இவருக்கு இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிறதாக பலரும் நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த விமர்சனம் ஒருபுறம் இருக்க, விஜய் அவர்களை ஏன் விசிகாவால் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி விஜய் அவர்களால் விசிகா கட்சிக்கு ஏகப்பட்ட டேமேஜ். விஜய் அவர்களுடைய கட்சிக்கு விசிகாவினர் நிறைய பேர் படையெடுத்து போயிட்டாங்க. அதுவே விசிகாவுக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் விஜய் அவர்களை டச் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா விசிகா காலி ஆயிரும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆதவர்ஜுனா கூட அந்த வார்த்தையை தான் சொல்லியிருந்தார். ஒரு 20 பேர் தாங்க உங்க கூட இருக்காங்க, மீதம் இருக்கும் எல்லாரும் விசிகாவை விட்டு எங்கே வந்துட்டாங்க, நேரடியாக இங்கே தாவேக்காக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல. ஸோ இப்போதைக்கு விஜயை தொட வேண்டாம், இப்போதைக்கு நமக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர் சீமான் அவர்கள் தான். அப்போ சீமான் அவர்களை தொடுவோம். சீமான் அவர்களை தொடணும்னா சீமான் அவர்கள் என்ன தொடுறாரு, நம்ம பெரியாரை பற்றி பேசுகிறாரு. அப்போ சீமான் அவர்கள், அதாவது நம்ம கொள்கையை பற்றி பேசக்கூடிய ஒரு நபரை இழிவாக பேசக்கூடிய சீமான் அவர்களுக்கு தமிழ் தேசியம் தானே ஒரு பிடிப்பாக இருக்குது. அந்த தமிழ் தேசியத்தை நாம முன்னெடுப்போம், நாம மக்களிடம் பெரிய எழுச்சி மாநாடு மாதிரி காண்பிப்போம் அப்படின்னு சொல்லி இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அசைன்மெண்ட் இந்த தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு. ஸோ தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கண்ணு முன்னாடி வரக்கூடியது சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான். இன்னொரு தமிழ் தேசிய கட்சி அப்படிங்கிறது நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கு. அண்ணன் வேல்முருகன் அவர்களுடைய கட்சிகள் இருக்கு, இன்னும் பல நபர்கள் அதை பற்றிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னாலும் தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லும்போது இப்போதும் ஸ்ட்ராங்காக கொள்கையில் எந்த மாற்றுப்பாடும் இல்லாமல் நாங்கள் கூட்டணி வைத்தால் இந்த மாதிரியான பல விஷயங்களை தள்ளி கொடுத்து விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்கும். எங்களுடைய தமிழ் இனம், மானம், தமிழ் தேசியம் அப்படிங்கிறது எங்களால் பெற முடியாதுன்னு சொல்லி சீமானவர்கள் மட்டும்தான் களத்தில் நின்றுட்டு இருக்கார். அவர் திரள் நிதி எடுக்கிறாரோ இல்லாட்டி வெளிநாட்டிலேருந்து பணம் வருது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சொன்னாலுமே மனுஷன் தனியாக நிற்கிறதுக்கு ஒரு கெத்து வேணும், அதை செஞ்சிட்டு இருக்கார். இப்போ அதை தடுக்கிறதுக்கு விசிகாவினுடைய திருமாவளவன் அவர்கள் முயற்சி செய்கிறார். அதில் முதல் படியாக திருமாவளவன் அவர்கள் எடுத்து வைப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மன்னர்களை கேவலப்படுத்துறது. தமிழ் மன்னர்கள் அடிமைகள், அதனால எனக்கு அவங்கள அடிமைன்னு சொல்றதுக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்றார். ராஜராஜ சோழனுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறதும் திருமாவளவன் அவர்கள் படிச்சிருக்க மாட்டார் போல, ராஜேந்திர சோழனுக்கும் இன்னொரு பெயர் இருக்கிறது அப்படிங்கிறதையும் அவர் படிச்சிருக்க மாட்டார் போல, இல்லை அவர் படித்த புத்தகத்தில் அதெல்லாம் இடம்பெறாமல் வாட்ஸ்அப்பில் மட்டும் அந்த செய்தியை வைத்திருக்கிறாரா அப்படிங்கிறதும் ஒரு பெரும் கேள்வி. இதே மாதிரி ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அப்படிங்கிறவங்களெல்லாம் பற்றி ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி ப. ரஞ்சித் அவர்கள் பேசியிருந்தார். அதன் பிறகு பல எதிர்வினைகள் உருவானது. இப்போ மீண்டும் அதே மாதிரியான ஒரு களத்தை கொண்டு வந்திருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். ஸோ எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரும்போது இரண்டு விஷயத்தை இந்த திமுக காரங்க முன்னெடுப்பாங்க. ஒன்று சாதிய ரீதியிலான ஏதாவது மோதல்கள் அப்படிங்கிறதும், இன்னொன்று தமிழ், சமஸ்கிருதம், ஹிந்தி அப்படிங்கிறத வச்சும் ஒரு பெரிய அசட்டைகள் அப்படிங்கிறது செய்யப்படும். ஸோ இப்போ மறுபடியும் அதுக்கான ஒரு அஜெண்டாவாக நம்ம பார்க்கலாம். இப்போ தமிழ் வந்துருச்சா, அடுத்தா ஹிந்தியை பற்றி அவங்க பெருசாக பேசுவாங்க. சின்னதாக ஒரு செய்தி வந்தாலும் ஹிந்தி தெரியாது போடா, தமிழ் தெரியும் வாடா அப்படின்னு சொல்லிலாம் கூப்பிட்ற மாதிரியான செய்திகள் இருக்கும். இந்த செய்திகள்லாம் போடக்கூடிய செய்தியாளர்களிடம் நான் கேட்பது என்னென்னா, கரூரில் இன்னைக்கு ஒரு குவாரியில் அளவுக்கு அதிகமாக கனிம வளங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி ஊடகத்தினுடைய செய்தியாளரும் ஒளிப்பதிவாளரும் அங்கே போய் வீடியோ எடுக்கும்போது அவர் 50க்கும் அதிகமான நபர்கள் திமுகவினுடைய ஒரு எம்எல்ஏவினுடைய அடியாட்களாக 50 பேர் வந்தாங்க, 4 மணி நேரம் அவங்கள போட்டு அடிச்சிருக்காங்க. அவர் கதறக்கூடிய ஆடியோ வீடியோ இது எல்லாமே ரொம்ப பெரிய அளவில் வைரலாக மாறிச்சு. ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி தெம்பு திராணி இருக்கக்கூடிய ஒருத்தனாவது வந்து இதுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறேன், இந்த மாதிரி அடிச்சிருக்கக்கூடாது, செய்தி சேகரிக்க போகக்கூடிய இந்த பத்திரிகையாளர்களை இப்படிலாம் நீங்கள் கொடுமைப்படுத்தினீர்கள் என்றால் எப்படி உண்மையான செய்திகள் வெளிவரும் அப்படின்னு சொன்னாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா காசு பணம் துட்டு மணி அப்படிங்கிறத விட மானம் மரியாதை எதுவுமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சில நபர்கள் இங்கே இருக்கக்கூடிய செய்தி ஊடகத்தில் மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள். அப்படி பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்போ என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காங்க? 200+ ஈஸியாக பிடிச்சிருங்க திமுக, இந்த கருத்து கணிப்பு வந்துருச்சு பாருங்க, 80% மேலே வாக்குகள் திமுகக்கு தான் இருக்குது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பேட்டி கொடுக்குறார். இன்னொரு சேனலை நான் என்ன பார்க்குறேன்னா 200க்கும் அதிகமான சீட்டில் திமுக வின் பண்ண போது பாருங்க, சர்வே சொல்லிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம மண்டையை கழுவுறாங்களாம், ஓ 200 வந்துடும், 80% மேலே வந்துடும் அப்படின்னு சொல்லி. எது வேணாலும் வரட்டும், எனக்கு அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இங்கே நடக்கக்கூடிய அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கான தெம்பும் திராணியும் இல்லாத ஊடகவியலாளர்கள் இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்வியை மக்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னாலோ, ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கிறார், அந்த பத்திரிகையாளருக்கு சக பத்திரிகையாளனா ஒரு அனுதாபமோ ஒரு கண்டனத்தையோ தெரிவிக்காத இன்னொரு பத்திரிகையாளரோ ஊடகமோ இங்கே இருந்து என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்வி மக்கள் பார்த்து கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு உங்க மூஞ்சி எங்கே தூக்கி வச்சுக்கிடுவீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. நிறைய பேர் இப்போ கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இங்கே உண்மையிலேயே தமிழ்நாட்டில் ஆட்சி தான் நடக்குதா, அப்படி இல்லைன்னா மாஃபியா ஆட்சி நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு இருக்காங்க. தவெக, அண்ணாமலை அவர்கள், நயினார் நாகேந்திரன் அவர்கள், இவங்க எல்லாருமே இப்போ கேட்டுட்டு இருக்காங்க. தமிழ் மன்னர்களை அசிங்கப்படுத்தினார் திருமாவளவன் அவர்கள் அப்படிங்கிறது உண்மையிலேயே திமுகவுக்கு பெருத்த பின்னடைவாக இருக்க போகுது. இவ்வளோ நாள் தமிழை அவங்க அசிங்கமாக பேசினாங்க, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழி அப்படிலாம் சொல்லி சொன்னதாக பலரும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட தமிழ் சார்ந்திருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து திராவிடம் அந்நியப்பட்டிருந்த போது, இப்போ திராவிடத்தை வளர்ப்பதற்காக தமிழ் மன்னர்களை கையில் எடுத்து அவங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அதனால் வரக்கூடிய அந்த அற்ப பணத்துக்காகவா தொகுதிக்காகவா பதவிக்காகவா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாம், நம்முடைய தமிழர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்ளப் போகிறோம்? ஒட்டுமொத்த மன்னர்களையும் சொல்லியிருக்கார் அவர். ஒரு மன்னர் இரண்டு மன்னர் கிடையாது. சோழர்களை சொல்லியிருக்காரு, பாண்டியர்களை சொல்லியிருக்காரு, சேரர்களை சொல்லியிருக்காரு. ஆனால் விஜயநகரத்தை மட்டும் சொல்லலை. அது ஏன் அப்படிங்கிறதும் தெரியல. அப்போ ஒட்டுமொத்தமாக நம்ம மன்னர்கள் எல்லாரும் அடிமைகள் என்றால் நாமும் அடிமைகளா, இல்லை நம்ம மன்னர்களுக்கு அவ்வளோதான் முக்கியத்துவம் இவனுக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பெரும் கேள்வியாக இருக்குது. மன்னர்களையும் வரலாறையும் பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. இங்கே தமிழா திராவிடமா அப்படிங்கிற போர் மறுபடியும் 2026 உதயமாவதற்கான முதல் அச்சாரத்தை விட்டிருக்கிறார் திருமாவளவன் அவர்கள். திருமாவளவன் அவர்கள் இதே பெயர், நான் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு அரசனுடைய பெயர் தான். ஒரு அடிமைப்பட்டவன், ஒரு அடிமையானவனுடைய பெயரை நீங்கள் வைத்திருக்கிறீர்களே, ஏன் உங்களுடைய பெயரை மாற்றியிருக்க கூடாது? திருமாவளவன் அவர்களை மாற்றப்பட்ட பெயர் தான் அப்படி நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, அதனுடைய உண்மைத்தன்மை தெரியுமா?
பார்க்கலாம், திருமாவளவன் அவர்கள் இதற்கு மன்னிப்பு கோருகிறாரா இல்லை நான் இதுதான் என்னுடைய ஸ்டாண்டு, தமிழ் மன்னர்கள் முட்டாள்கள், அடிமையானவர்கள், அடிமைப்பட்டவர்கள், அவங்களால தான் தமிழ் அழிந்தது, அவங்களால தான் தமிழ் ஒழிந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவன் அவர்கள் தமிழை வளர்த்த ஏதாவது ஒரு அரசை காண்பிக்க இங்கே நாம் கோருகிறோம். மரியாதைக்குரிய திருமாவளவன் அவர்கள் அதற்கும் பதில் சொல்வார் அப்படின்னு சொல்லி நம்புவோம். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.